உலகெங்கிலும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய ஜோதிட ஆசான் யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறாங்க. இந்த வீடியோ பதிலெல்லாம் பார்த்து கொண்டிருப்பது டிசம்பர் மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கும் துல்லியமான கணிப்புடன் இந்த வீடியோ பதிவானது பதிவிட்டுள்ளதுங்க. நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால் கீழே தெரிகிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் அழுத்தினா ஆள் வரும், ஆள் கொடுத்துட்டு வாங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு உங்களுக்கு நோட்டீஸ் வந்துடுங்க. வீடியோ பார்க்குற அனைவரும் நீங்கள் என்ன பண்ணாங்க, கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். உங்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு முக்கியங்க, கண்டிப்பாக லைக் பண்ணி பாருங்கள். இப்போ பன்னிரெண்டு வீடுகள் நமக்கு பத்தாவது வீடாகவும் சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த மகர ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் எப்படிப்பட்ட பலன்கள் அளித்தர இருக்கிறார். இப்போ சனி பகவான் என்பது மகர ராசிக்கும் கும்பராசிக்கும் உரியவர். சனி பகவான் என்பது மகர ராசியை அதிபதியை கொண்டவர். இந்த சனியுடைய பார்வை உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது? மகர ராசி என்பதற்கும் அதில் வரக்கூடிய மூணு நட்சத்திரக்காரர்களுக்கு நம்ம வீடியோ பதிவு துல்லியமான கணிப்பு பார்க்க இருக்கிறோங்க. இந்த மகர ராசியை பொறுத்தவரையில் மூணு நட்சத்திரம் என்பது உத்திராடம் நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், திருவோண நட்சத்திரம் நான்கு பாதமும், அவிட்ட நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதங்கள் முடிய மகர ராசியில் வர நட்சத்திரமாகும். கிரகநிலையை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி, இரண்டாம் இடத்துல சனி இருக்கிறதால பேச்சில் நிதானம் தேவைங்க. அவசரப்பட்டு பேசுறது, பேச்சு உங்களுடைய பேச்சு தன்மையை இழந்து பேசுறது, இதெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு வந்து உங்களுடைய பேச்சின் நம்பகத்தன்மை இல்லாமல் போகிறதுக்கான ஒரு சூழலும் உருவாக இருக்குதுங்க. ராகு இணைந்திருக்கிறார், அதனால் கொஞ்சம் நிதானம் தேவை. தைரிய வீரிய ஸ்தானத்தில் சந்திரன், மூன்றாம் இடத்துல சந்திரன் இருப்பதால் திடீர் திடீர்னு கோபங்கள், மாற்றங்கள் இதெல்லாம் வர்றதுக்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. குழப்பங்கள், அதாவது சந்திரன் மனோகாரகன், மனதளவு ஒரு தெளிவுபடுத்த மாட்டான், மனதளவு குழப்பத்தை உண்டு பண்ணக்கூடியவன் அவன். கலசிரஸ்தானத்தில் குரு வக்ரமற்று போகிறார். இப்போ கலசிரஸ்தானத்தில் குரு வக்ரம் போது திருமணம் ஆகாதவர்களுக்கு கொஞ்சம் திருமண தடை ஏற்பட்டு தான் இங்கே இருக்குதுங்க. இது நாள் வரைக்கும் இல்லாத அளவிற்கு நல்ல மாற்றத்தையும் நல்ல வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தக்கூடிய மாதமாக நம்ம எதிர் மா இந்த மாதம் எதிர்பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குரு வக்கரமற்று போகிறார். குருவுடைய பார்வை உங்களுக்கு வக்கரமற்று இருப்பதால் கொஞ்சம் சற்று உடல் உபாதைகள் பார்த்து வச்சுக்கிங்க. மனைவியிடத்தில் சற்று சண்டை சச்சரவுகள்லாம் வருவதற்கான ஒரு சூழலும் உருவாக இருக்குதுங்க. அடுத்தது அஷ்டமஸ்தானத்தில் கேது, எட்டாம் இடத்துல கேது இருக்கிறதால வண்டி வாகனத்தில் செல்லும் ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. உங்களுடைய கேது கெடுப்பார் அப்படிங்கிறதுக்கு பார்க்குறோம். தொழில் ஸ்தானத்தில் புதன், பத்தில் புதன் இருப்பதால் அதிக யோசனை, அதிக சிந்தனை மூலம் நல்ல லாபங்கள் பெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு எதிர்பார்க்குறோம். லாபஸ்தானத்தில் சூரியனும் செவ்வாய் இணைந்திருக்கிறது. ரொம்ப ரொம்ப உங்களுக்கு அதாவது ஒரு லாபமும் நஷ்டமும் நிறைந்தவாறே கிடைக்கக்கூடிய காலகட்டம் பார்க்குறோம். அதாவது ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்த மாதமாக இந்த மாதம் எதிர்பார்க்குறோம். இது வரைக்கும் கிரகங்களை பார்த்தோம். பலன்கள் பொறுத்தவரை பார்க்கணும் நம்ம. சொல்லாற்றலும் செயலாற்றலும் பெற்ற மகர ராசினரே, இந்த மாதம் பணவரத்து இருக்குங்க. தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் சாதகமாக நடந்து முடிய இருக்குதுங்க. வீண் மனக்குழப்பங்கள் தோன்றினாலும் முடிவில் தெளிவு உண்டாக இருக்குதுங்க. தேவையற்ற பிரச்சனைகளில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. சொன்ன சொல்லை காப்பாற்ற பாடுபட வேண்டியிருக்குங்க. தேவையான உதவிகள் எல்லாம் தாமதமாக கிடைக்க இருக்குதுங்க. உங்களுடைய வீண் கனவுகள் தோன்றும். திடீர் கோபம் தோன்றக்கூடியது. மிகவும் கவனமாக பேசுவது நல்லதுங்க. தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடிய அன்பார்ந்த மகர ராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் அதிகரிக்க இருக்குதுங்க. வாடிக்கையாளர் பேசும்பொழுது நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. தொழில் முன்னேற்றம் தொடர்பான கவலை ஏற்பட்டு நீங்க இருக்குதுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் ஒரு சின்ன விஷயத்திற்காக கூட அலைய வேண்டி இருக்குதுங்க. இந்த காலகட்டம் பணிச்சுமை காரணமாக திடீர் கோபம் உண்டாக இருக்குதுங்க. கவனமாக செயல்படுவது நல்லது. எதிர்பார்த்த பணமெல்லாம் கிடைக்க இருக்குதுங்க. குடும்பத்தில் தேவையற்ற குழப்பங்கள் ஏற்பட்டு சரியாக இருக்குதுங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கணவன் மனைவிக்குள் கருத்து வேற்றுமை ஏற்பட இருக்குதுங்க. உங்கள் செயல்களை குடும்பத்தில் உள்ளவர்கள் குற்றம் சொல்லாமல் சொல்ல போவாங்க. எனவே வாக்குவாதத்தில் ஈடுபட வேணாமல் கண்டுகொள்ளாமல் இருப்பது நல்லது. பிள்ளையுடைய எதிர்கால நிலையில் ஆர்வம் காட்ட போறீங்க. பெண்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்ற பாடுபட போறீங்க. மற்றவர்கள் பிரச்சனைகளை தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. கோபத்தை தவிர்ப்பது நன்மை தரும். கலைத்துறையினருக்கு வீண் ஆசைகள் மனதில் தோன்றும். கட்டுப்பாடுடன் இருப்பது நன்மை தரும். எந்த ஒரு செயலையும் யோசித்து செய்வது நன்மை தரும் மாதமாக நம்ம எதிர்பார்க்கிறோம். வீண் விவகாரங்களில் தலையிடாமல் இருப்பதும் நன்மை தரும். அரசியல் துறையினருக்கு காரியங்களில் திடீர் தடை தாமதம் ஏற்பட இருக்குதுங்க. திட்டமிட்டு செய்வதன் மூலம் சாதகமான பலன்கள் எல்லாம் கிடைக்க இருக்குதுங்க. சக மனிதர்களை அனுசரித்து செல்வது நல்லது. எதிர்பாராத அலைச்செல்லாம் ஏற்பட்டு இருக்குங்க. மாணவர்களுக்கு நிதானத்தை கடைபிடிப்பதும் வெற்றிக்கு உதவுங்க. பாடங்களை கூடுதல் கவனத்துடன் படிப்பது நன்மை தர இருக்குதுங்க. உங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரைக்கும் நீங்கள் நல்லா இருக்குங்க. இப்போ நட்சத்திர சார்ந்து நம்ம பலன்களை பார்க்குறோம். உத்திராட நட்சத்திரத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது உத்திராட நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் மகர ராசியில் வரக்கூடிய நட்சத்திரமாகும். இந்த மாதம் திருமணத்திற்கு வரன் தேடுவோர் வரக்கூடிய வரங்களை நன்றாக ஆராய்ந்து முடிவுக்கு வர வேண்டும். தொழில் அதிபர்கள் வெளிநாட்டு ஒப்பந்தங்களை பெறவிருக்காங்க. லாபம் பெருக இருக்குதுங்க. வியாபாரிகள் போட்டியின்றி வியாபாரம் செய்து லாபத்தை பெற இருக்குங்க இந்த காலகட்டம். திருவோண நட்சத்திரக்காரருக்கெல்லாம் இந்த மாதம் டிசம்பர் மாதத்தில் பிரிந்து சென்ற தம்பதியினர் ஒன்று சேர்ந்து சேர போகிறாங்க. நிதானத்தை கடைபிடிப்பது வேண்டியதான் முக்கியம். குடும்ப தேவைகளை யாவும் பூர்த்தி செய்ய போகிறீங்க. வருவாய் உண்டுங்க. மருத்துவ தொழில் தொழில் புரிவோருக்கு அதிக வருவாய் வரும் நாளாக இந்த மாதம் உங்களுக்கு எதிர்பார்க்குறோம். சோதனையும் வெற்றியாக மாற்றக்கூடிய மாதமாக இந்த மாதம் நம்ம பார்க்க இருக்கிறோம். அவிட்ட நட்சத்திரக்காரர்கள்லாம் இந்த ஒன்று இரண்டு மூன்று, அதாவது ஒன்று ரெண்டு மாதங்கள் வரை மகர ராசியிலும் மற்ற மூன்று நான்கு கும்பராசியில் வரும் நட்சத்திரமாகும். இப்போ மகர ராசியில் அவிட்ட நட்சத்திர பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் காரியங்கள் அனைத்தும் கைகூடும். உங்கள் செயல்பாடுகள் மற்றவர்களை கவரும். உல்லாச பயணங்களில் நாட்டம் செல்ல இருக்குதுங்க. மன அடக்கம் பெற தியானம் செய்யுங்கள். படிப்பில் நாட்டம் கூடும். பெற்றோர்கள் பிள்ளைகள் விரும்பியதை வாங்கி கொடுக்க பாருங்கள். செலவுகளும் அலைச்சல்களும் கூடுமாக அந்த மாதம் எதிர்பார்க்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களுடைய சந்திராஷ்டம தினம் ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய சந்திராஷ்டம தினத்தை தெரிந்து கொண்டு அதற்கேற்றவாறு நீங்கள் உங்களுடைய பயணம் செய்வது நல்லது. இந்த மாதம் சந்திராஷ்டம தினம் என்பது பத்து பதினொன்று பன்னெண்டு நீங்கள் தேதியில் பார்த்துருப்பீங்க. சந்திராஷ்டமம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒவ்வொரு மாதம் நீங்கள் சந்திராஷ்டமத்தை பார்த்துங்க. அதிர்ஷ்ட தினங்கள் என்று சொல்லக்கூடியது நான்கு ஐந்து முப்பத்தி ஒன்று தேதிகளுக்கு உங்களுக்கு உங்களுடைய சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள்லாம் அந்த தேதியில் நடத்திங்க. பரிகாரத்தை பொறுத்தவரையில் சனிக்கிழமைகளில் சனி பகவான் விநாயகருக்கு வழிபடுவது எல்லா காரியங்களும் நன்றாக நடக்க உதவ இருக்குதுங்க. கஷ்டங்கள் தீரும், குடும்பத்தில் அமைதி உண்டாக இருக்குங்க. சிவனாலயம் சென்று உங்கள் மனதில் உள்ள வேண்டுதலை வேண்டிட்டு வாருங்கள். தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி என்று சொல்லி வாருங்கள். எல்லாத்தையும் நன்மை தரும் மாதமாக இந்த மாதம் எதிர்பார்க்கிறோம். நேயர்களே, இப்போ நம்ம அதாவது மகர ராசி அன்பர்களும் அதில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்கள் எல்லாம் வீடியோவை ரொம்ப பொறுமையாக கேட்டு ரொம்ப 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 நன்றிங்க. அடுத்தடுத்து நல்லதொரு வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கங்க.